Welcome friends. Technology எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு புதுசு புதுசாக மோசடிகளும் அரங்கேறிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி எக்கச்சக்கமான சம்பவங்கள் சைபர் கிரைமில் புகார் ஆகிட்டே தான் இருக்குது. புதுசு புதுசாக மோசடிகளில் ஈடுபடுறாங்க. அதே மாதிரி இப்போ திருமணத்தை வச்சு நிறைய மோசடிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக கூட சத்யா அப்படிங்கிற ஒரு பெண்ணை கைது பண்ணியிருந்தாங்க. அவங்கள கைது பண்ணி விசாரிக்கும் போது பல ஆண்களை ஏமாத்திருக்காங்க. பல ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி அவங்கள்ட்ட இருந்து பணம், நகை இதெல்லாம் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எஸ்கேப் ஆன சத்யா அப்படிங்கிற ஒரு பெண்ணை கைது பண்ணியிருந்தாங்க. அந்த சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்தி இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் மயில்சாமி அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காங்க. அவர் விவசாயம் தொழில் பார்த்துக்கிட்டு வராரு. அவரோட ஃபேமிலி கொஞ்சம் பணக்கார ஃபேமிலி தான். அவருக்கு பணம், நகை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. ஆனால் இவர் எதிர்பார்க்குற குவாலிட்டியில் ஒரு பெண் மட்டும் அவருக்கு கிடைக்கல. அதனால ரொம்ப நாளாக அவங்க பெண் தேடிக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்கள்ட்டலாம் சொல்லி பெண் தேடி இருக்காங்க. ஆனால் இவங்க எதிர்பார்க்குற மாதிரி அவங்களுக்கு ஒரு பெண் அமையவே இல்லை. இதனால மேட்ரிமோனியல் ஆப்பில் ட்ரை பண்ணலாம், இந்த மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட மேட்ரிமோனியல் ஆப்பில் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மேட்ரிமோனியல் ஆப்லேயுமே அவர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆன்லைனில் வரம் தேடுறதுக்கான எல்லா ஆப்லேயுமே அவர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி தான் மேட்ரிமோனியிலிருந்து அவருக்கு பிரியா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அறிமுகமாயிருக்காங்க. அவங்களோட ப்ரொஃபைல் வந்து இவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த ப்ரொஃபைலை பார்த்தோன்னே மயில்சாமிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால அந்த பெண்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் இவங்க கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நம்பரை ஷேர் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன்லேயே ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க, பழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த பழக்கத்தில் மயில்சாமிக்கு பிரியாவை ரொம்பவே பிடிச்சி போயிருச்சு. அதனால மயில்சாமி பிரியாவை லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோன், எஸ்எம்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே சேட்டிங் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்போ ஒரு வருஷமா பழகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு வருஷமா பழகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வருஷத்துல மயில்சாமி வந்து அதிக டைம் வந்து நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் எல்லா தடவையுமே பிரியா வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கல்யாணத்தை தட்டி போட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. அதை இதை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல தான் மயில்சாமி ஒரு நாள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது பிரியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு ஒரு கடமை பாக்கி இருக்கு, அந்த கடமையை முடிச்சுட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே மயில்சாமியும் என்ன கடமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எனக்கு ஒரு கூட பிறந்த அக்கா இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை. அவங்களுக்கு மருத்துவ செலவு எல்லாமே நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் நான் ஒரு ஆளாக சம்பாரித்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க ரொம்ப நாளாக முடியாமல் படுத்திருக்காங்க. என்னோட செலவில் தான் எங்கள் அக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது இப்போ என்னால் முடியல.
என்னோட சம்பாத்தியம் எங்கள் அக்காவோட ட்ரீட்மெண்ட் செலவுக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்பியிருக்காங்க. ரொம்பவே பாவப்பட்ட பெண் மாதிரி பேசியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க அக்காவை காப்பாற்றிட்டு இருக்க மாதிரி வந்து மயில்சாமி கிட்ட சொல்லியிருக்காங்க. மயில்சாமி ஒரு இலகிய மனம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதைத்தான் பிரியாவும் எதிர்பார்த்து இந்த மாதிரி ஒரு பிட்டை போட்டிருக்காங்க. அதே மாதிரி மயில்சாமியும் அவங்க வலையில விழுந்துடுறாங்க. அக்கா ட்ரீட்மெண்ட் செலவுக்கு பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் மயில்சாமி உங்கள் அக்காவோட ட்ரீட்மெண்ட் செலவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு வேறு காரணங்களை சொல்லி மயில்சாமி கிட்ட இருந்து ஏகப்பட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க பிரியா. ஒவ்வொரு காரணமும் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்காங்க. இப்படியே கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க பிரியா. ஆனால் பிரியா பணத்தை மட்டும்தான் வாங்கிட்டே இருக்காங்க, கறந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மயில்சாமியை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியே தெரியல. மயில்சாமியும் எவ்வளவோ டைம் கேட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போல்லாம் அவங்க ஏதோ ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதனால மயில்சாமிக்கு ஒரு மாதிரி கடுப்பாயிருது. இதுக்கப்புறமும் தொடர்ந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போதான் ரீசெண்ட் டைம்ல பிரியா வந்து மயில்சாமி கிட்ட சரியாவே பேசுறது இல்ல. இது மயில்சாமிக்கு மனசுக்குள்ள ஒரு நெருடலை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம என்ன தப்பு பண்ணோம், அவ கேட்ட காசெல்லாம் கொடுத்தோமே, இப்போ ஏன் திடீர்னு நம்ம கூட பேச மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. இது நாள் போகல சுத்தமாக குறைஞ்சு போயிருது. சுத்தமாக பிரியா மயில்சாமி கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. அவரும் ஃபோன் பண்ணி பார்க்கும்போதெல்லாம் ஃபோனை எடுக்கிறதே இல்லை. என்ன பிரச்சனை அப்படிங்கிறதே தெரியல, ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருந்திருக்காரு மயில்சாமி. அதுக்கப்புறம் தான் நாள் போக போக பிரியா யாரு அப்படிங்கிறதே மயில்சாமிக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு நாள் பிரியாவுக்கு ஃபோன் பண்ணும்போது ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. சுத்தமாக அவங்களோட கனெக்ஷன் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டாங்க. சுத்தமாக மயில்சாமி கூட இருந்த கனெக்ஷன் எல்லாத்தையுமே பிரியா கட் பண்ணிட்டாங்க. வாட்ஸ்அப்லேயும் பிளாக் பண்ணிட்டாங்க. இவங்க லவ் பண்ணிட்டு இருக்கும்போது வாட்ஸ்அப்பில் வீடியோ காலெல்லாம் பேசியிருக்காங்க. இப்போ வாட்ஸ்அப்லேயே பிளாக் பண்ணிட்டாங்க, நம்பரையும் பிளாக் பண்ணிட்டாங்க. மயில்சாமி ஃபோன் பண்ணால் அந்த ஃபோன் போகவே மாட்டேங்குது. அப்போ தான் மயில்சாமிக்கு நம்ம ஏமாந்துட்டோம் அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. உடனடியாக அவர் தாமதிக்காமல் அந்த பொண்ணு கொடுத்த அட்ரஸில் போய் பார்த்துருக்காங்க. அப்படி போய் பார்க்கும்போது தான் அவருக்கு இன்னொரு ஷாக்கு. அந்த மாதிரி அட்ரஸில் அப்படி ஒரு பொண்ணே கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வந்திருக்கு. உடனடியாக அவர் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கோவை பொள்ளாச்சி சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் இதை வழக்கு பதிவு பண்ணிட்டு அந்த பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ப்ரொஃபைலில் இருக்க போட்டோவை எடுத்து போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு கொடுத்த முகவரியில் போய் விசாரிக்கும் போது இந்த பொண்ணு வந்து எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. உடனடியாக போலீஸ் சேலத்துக்கு போகிறாங்க. சேலத்தில் இருக்க ஒரு வீட்டில் தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க பிரியா. அங்கே போய் போலீஸ் அவங்கள அப்படியே கைது பண்ணி கோவை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அங்கே வந்து விசாரிக்கும் போது தான் இன்னுமே பல ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் தெரிய வந்திருக்கு. பிரியாவுக்கு ஏற்கனவே மூன்று கல்யாணம் ஆயிருக்கு. முதல் கணவர் இறந்து போயிட்டாங்க. ரெண்டாவது கணவரை இவங்களே விவாகரத்து பண்ணிட்டாங்க. மூன்றாவது கணவரை விட்டு பிரிஞ்சு இப்போதான் கொஞ்ச நாள் ஆகுது. இப்போ கூட அவங்க நான்காவதா ஒரு நபர் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. கல்யாணம் பண்ணாமையே நான்காவதா ஒரு நபர் கூட லிவிங் டுகெதர்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சேலத்துல ஒரு தனியா ஒரு வீடு எடுத்து அந்த வீட்டில தான் அவங்க ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. பிரியா இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வரன் தேடுற ஆண்களை குறி வச்சு மோசடி பண்ணியிருக்காங்க.
இவங்க இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி பல ஆண்களை ஏமாத்தியிருக்காங்க. மயில்சாமிக்கு முன்னாடியே இவங்களோட வலையில நிறைய ஆண்கள் விழுந்திருக்காங்க. இப்ப போலீஸ் அவங்கள தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒரு நபர் வந்து இவங்கள்ட்ட நாலு லட்ச ரூபாய் இழந்திருக்காங்க. பிரியா இதே மாதிரி எக்கச்சக்கமான ஆண்கள்கிட்ட திருமண மோசடியில ஈடுபட்டிருக்காங்க. இது போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. பிரியா மயில்சாமி கிட்ட மட்டும் இல்ல, அவங்க பழகுன எல்லா ஆண்கள்ட்ட இருந்துமே பணம் வாங்கியிருக்காங்க. பணத்துக்காக மேட்ரிமோனியில அவங்க ஃபேக்கா ஒரு ப்ரொஃபைல் ரெடி பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரிச்சா இருக்கும். ஆண்களை வலையில விழ வைக்கிற மாதிரி அந்த ப்ரொஃபைல் இருக்கும். அதை அவங்க ஃபேக்காக தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு எந்தெந்த ஆண்கள்லாம் இவங்களை காண்டாக்ட் பண்றாங்களோ அவங்கள குறி வச்சு மோசடி பண்ணியிருக்காங்க. இப்போ போலீஸ் அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. கூடவே போலீஸ் இதை இவங்க மட்டும்தான் தனியாக பண்ணாங்களா இல்லை இவங்களுக்குன்னு யாராவது புரோக்கர் இருக்காங்களா அப்படிங்கிற பாணியிலையும் விசாரணை பண்றாங்க. ஒரு பொண்ணு மட்டும் தனியாக எத்தனை பேரை ஏமாத்திருக்க முடியாது. கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு பின்னாடி யாராவது இருப்பாங்க. அதாவது இந்த பொண்ணுக்கு புரோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற தோணியிலையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ திருமணத்துக்கு வரன் பார்க்குற இந்த மேட்ரிமோனியல் ஆப்ல ஏகப்பட்ட குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ரீசெண்டாக இது மாதிரி ஏகப்பட்ட ஆண்கள் ஏமாத்தப்பட்டிருக்காங்க. ஒரு பொண்ணு நம்மகிட்ட பழகிட்டு இருக்கும்போது பணம் கேட்குறாங்க அப்படின்னாவே அது கண்டிப்பாக மோசடியாக தான் இருக்கும். அப்படியே அவங்க பணம் கேட்டாங்கன்னா நேரடியாக போய் விசாரிச்சு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படி பணம் கொடுக்கறது நல்லது. இந்த மாதிரி கேட்காமலே பணத்தை தூக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா மயில்சாமி மாதிரி ஏமாத்தப்படுவோம். என்ன ஏதுன்னு விசாரிக்காம மயில்சாமி ஏழு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஏழு லட்ச ரூபா திருப்பி கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். அதனால ஒரு பொண்ணு வந்து பழகிட்டு இருக்கும்போது பணம் கேட்டாங்கன்னா நேரடியாக போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு அந்த பணத்தை கொடுக்கறது நல்லது. இந்த ஒரு கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.